பொய்யிலே வளர்ந்து பொயிலே வளர்ந்து பொயிலே குடும்பம் நடத்துற எல்லாருக்கும் தெரிந்த திரு சாணக்கியன் என்பவர் அந்த சம்பவம் உண்மையா நான் கடற்கரைக்கு சென்றது தப்பி உள்ள விஷயத்தை நிரூபித்தால் நான் இருபத்தி நாலு மணி ஆலத்தில் அரசியல் இருந்து நான் இவருக்கு எதிராக நிச்சயமாக சட்ட நடவடிக்கை இவருக்கு நிச்சயமான மனசு வழக்கு தொடுப்பேன் பொய்களை கூறி மக்கள் மத்தியிலே வாக்குகளை பெறலாம் தன் அரசியல் வாழ்க்கையை நடத்தலாம் என்கின்ற இவ்வாறான பொய்யர்களுக்கு மாவட்டத்திலே பொய்களை கூறிக்கொண்டு திரு பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கிய என்பவர் கூறியிருக்கின்றார் அந்த லஞ்ச ஊழல் அதிகாரிகள் கல்லடி கடற்கரையில் வைத்து கை செய்தாகவும் அந்த நேரத்தில் நானும் அங்கு சென்றதாகவும் அந்த நேரத்திலே நான் ஆட்டோவில் சென்றதாகவும் நான் அங்கிருந்து தப்பி ஓடியதாகவும் பொயிலே பிறந்து பொயிலே வளர்ந்து பொயிலே குடும்பம் நடத்துற எல்லாருக்கும் தெரிந்த திரு சாணக்கன் என்பவர் நேற்று ஒரு கூட்டத்திலே பொதுவழியை கூறியிருந்தார் நான் அவருக்கு ஒரு பயிரங்க சவால் விடுக்கிறேன் உண்மையான தன்மானம் உள்ளவர்கள் என்னுடைய பிழையை நிரூபித்தால் நான் சம்பவம் உண்மையை நான் கடற்கரைக்கு சென்றது தப்பி ஒன்ன விஷயத்தை நிரூபித்தால் நான் இருபத்தி நாலு மணித்தியாலத்தில் அரசியல் இருந்து அப்படி அப்படி நிரூபிக்காவிட்டால் இவர் ஒரு மானம் உள்ள ஒருவர் என்றால் மானம் இருந்தால் மானம் உள்ள என்றால் இருபத்தி நாலு மணித்தியாலத்திலே இவர் அரசியல் இருந்து ஒதுங்க முடியுமா பயிரங்க சவால் இப்படியாவது பல்கலை சவால் விட்டு இருக்கு ஆகவே இவர் பொய்களை கூறி அதனுடாக ஒரு பங்குரோத்து அரசியலை செய்து மக்களை ஏமாற்றி தான் தன்னுடைய அரசியல் அரசியல் நடத்தலாம் நினைக்கொண்டார் இதை ஒருபோதும் பார்மண்டாக அவருட திருட ஒரு சிலர் த சிரித்து கொண்டு பேஸ்புக்கில் அவரை வச்சு லீக் ஒரு சிலர் முட்டாள் கூட்டமனோட நம்பலாம் அவரை கரெக்ட் ஆனால் மக்களை நம்ப மாட்டோம் ஆகவே எதையும் பேசும் பொழுது ஒரு பொறுப்பு வாய்ந்த பார்லமெண்ட் உறுப்பினர் இவர் வே பொறுப்பாய்ந்த பார்லமெண்ட் அல்ல இனியாவது பேசு இவருக்கு நான் இவருக்கு எதிராக நிச்சயமாக சட்ட நடந்துகிறது இவருக்கு நிச்சயமான மனச வழக்கு கொடுப்பேன் இவர் இரண்டாவது பேரை களங்கப்படுத்துகிற விஷயத்தில் இவர் முதலாவதால் மக்களுக்காக இருபத்தி நாலு மனத்தியால் நாங்கள் மக்களுடைய வேலைகளை முன்னெடுத்து கொண்டு செல்வோம் இது எங்களை திட்டமிட்டு பழிவாங்க வேண்டும் என்பதற்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு செயற்பாடு மற்றக்களப்பு மக்கள் ஒன்று முனைந்து வழங்கிக்கொள்ள வேண்டும் இவ்வாறான பொய்ய பொய்ய்களைக் கூறி மக்கள் மத்தியிலே வாக்குகளை பெறலாம் தன் அரசியல் வாழ்க்கையை நடத்தலாம் நினைக்கின்ற இவ்வாறான பொய்யர்களுக்கு சாணக்கியம் போன்ற பொய்யர்களுக்கு மக்கள் தேர்தல் காலங்களில் பாடம் போட்டவர்கள்